இது ரெண்டோட ரிவ்யூவும் ப்ரைஸ் டீட்டெயிலும் சொல்லுங்க. இது ரெண்டுல எது பெஸ்ட்டுன்னு அப்படின்னு நீங்க வேலையை சொல்லிடுங்க.
ஏய், இதுல பெஸ்ட் என்னடா சொல்றது? இது யாருடா பெஸ்ட்னு சொல்ல போற? இதை பத்தி விட்டுரு, சாம்சங் விட்டுரு. Vivo X200 Pro நிஜமாவே நான் சொல்றேன், இந்த வாட்டி நம்பர் ஒன் இடத்த பிடிக்க போறது இதாக தான் இருக்கும். ஏன்னா இதோட ரிவ்யூலாம் பார்த்துருப்பல, வேற லெவல் ரிவ்யூ. கமெண்ட்ல எந்த ஒரு பேட் கமெண்ட்டுமே கிடையாது. எல்லாரும் யாரு கேட்டாலும் பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. X200 Pro கிட்ட வந்து பாரு. நிஜமாவே சொல்றேன், X200 Pro விவோல வேற லெவல் பண்ணிருக்கான். X100, X100 Pro எப்படி இருந்துச்சு சொல்லு.
அதோட நீங்க தான் யூசர்.
ஃபோனை ரெண்டாவது பார்த்துக்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்கான் தெரியுமா? X200 ப்ரோல எந்த மொபைலுக்குமே இது பண்ண மாட்டான். இதில் பெஸ்ட்டாக ஒன்று கொண்டு வந்திருக்கான். என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மொபைலோட கேஸ். மொபைலோட கேஸ் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஒரு கேஸ் தந்திருக்கானா. இது என்ன ஒரு பெஸ்ட் பார்த்தீங்கன்னா, Vivo X200 சீரியஸில் ஒரு கார்டு வந்திருக்கான். இந்த கார்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் கேர் கொடுத்துருக்கான். எக்ஸ் கேர்னா வந்து நம்ம ஸ்க்ரீன் இப்போ மொபைல் நம்ம கையில மிஸ் ஆகி கீழே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சிச்சுனாலோ ஒன் டைம் ஃப்ரீயாகவே ரீப்ளேஸ்மெண்ட். அதுக்காக தான் அந்த கார்டு கொடுத்துருக்காங்க. 24 ஹவர்ஸ் வந்து காலிங் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் பாயிண்ட் எல்லாமே. இந்த கார்டு அதுக்கு தான், எனக்கு தெரிஞ்சு அதுக்கு தான், வேற எதுக்குமே கிடையாது. அதை விடு, கேஸை பாரு. கேஸ் நிஜமா இந்த கேஸ் ஓகே. இப்போ எந்த மொபைலுமே கேஸ் சார்ஜரே இல்லாத டைம்ல X1ல என்ன தந்திருக்காங்கன்னா, இங்க பாரு, ஒரு USB to type C cable, சரியா? அதுக்கப்புறம் ஒரு 90 வாட்ஸ் சார்ஜர். ஆனா இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, போன வாட்டி X100 Pro வந்து 80,000 லான்ச் பண்ணியிருந்தான், ஓகேவா? X200 Pro வந்து 95,000 ரூபாய்க்கு இறக்கியிருக்கான். ஆனா சார்ஜர் வந்து எதுக்கு இந்த 90 வாட்ஸ் கொடுத்துருக்கான்? அதுதான் எனக்கு புரியல. போன X100 ப்ரோக்கு வந்து 120 வாட்ஸ் கொடுத்துருந்தான். இதுக்கு எதுக்கு 90 வாட்ஸ் கொடுத்துருக்கான்? இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா விவோடைய உன்னை புரிஞ்சிக்கவே முடியலடா. இது இந்த வாட்டியாவது 120, நான் ஒரு 150 எதிர்பார்த்தேன். 150 வேண்டாம், அதே 120-ஏ கொடுத்துருக்கலாம்.
எனக்கு ஒரு டவுட்னா, எக்ஸ் சீரியஸ் நீங்க எல்லாமே யூஸ் பண்ணிருக்கீங்கல்ல, அது எப்படி இருந்து?
ம்.
அதோட ரிவ்யூ சொல்லுங்க. X series 50, X50.
எனக்கு X சீரியஸ்ல X90 okay. X90யோட X100 Pro, X100, X100 Pro camera quality நிஜமாவே வேற லெவல். நான் யூஸ் பண்ணதுல நான் வந்து அது இல்லாம என்னோட ஓன் யூஸ் மொபைல் வந்து எப்பவுமே ஐபோன் தான். ஐபோன்ல எல்லாமே மேக்ஸ் சீரியஸ் தான். 11 Pro Max, 12 Pro Max, 13 Pro Max, 14 Pro Max, 15 Pro Max, இப்போ வந்து 16 Pro Max. இது வந்து நான் வீடியோ ஓகே, ஐபோன் வந்து ஓகே. ஆனா போட்டோ ஷூட்ல நிஜமாவே நான் ஆச்சரியப்பட்டு அசந்து ஒரு மொபைல் நான் யூஸ் பண்ண மொபைல்னா Vivo X100 Pro தான். இப்போ 200 Pro, இந்த 200 Pro இன்னைக்கு தான் லான்ச் ஆயிடுச்சு நம்ம ஷாப்ல. X200 Pro piece நம்ம வந்துருச்சு. இது 95,000 ஆன்லைன் பிரைஸ் வருது. நம்ம ஷாப் நம்ம பிரைஸ் முக்கியம் இல்ல, எனக்கு பீஸ் வேணும். இந்த கேமரா பார்த்தோன்னே எப்படி ஒரு ஆசை வருதுல்ல,
அது அப்படியே ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடுறேங்க.
அது அப்படி நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஃபீல் வருமே. அந்த சவுண்ட் எப்படி இருக்கு பாத்தியா? சின்ன வயசு ஞாபகம் வருதா?
அந்த சத்தம்.
Done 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 விவோல லாஸ்ட் டைம் லான்ச் பண்ணல எக்ஸ் சீரியஸ்ல X200 Pro. இப்போ நம்ம ஷாப்ல, அதாவது ரீமோ மொபைல் ஷாப்ல நம்ம கையிலே பீஸ் அவைலபிளா இருக்கு.
One of the number one flagship.
Camera கிட்ட வாயேன். கேமரா பாரு. போன வாட்டி கொடுத்துருந்ததோட எவ்வளோ ஒரு அதை பார்த்து ஒரு கிணறு போல இருக்கலாம் உள்ள அப்படி அந்த அளவுக்கு கொடுத்துருக்கான். Body titanium, titanium grey titanium. நம்ம கையில பீஸ் வந்து கிரே டைட்டானியம் வி எக்ஸ்டெண்ட். இது வந்து இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, போன வாட்டி ஃபுல்லாகவே எட்ஜ் டிஸ்பிளேல கொடுத்துருந்தான், ஃபுல் எட்ஜ். இது வந்து எட்ஜ்னு சொல்ல முடியாது, ஃப்ளாட்னு சொல்ல முடியாது. இந்த இப்போ கூட இந்த Xiaomi 14, Reno 12, Oppo அதில் இருக்குதான். ஆனால் அதுவும் இது கம்பேர் பண்ண வச்சுன்னா இது ரொம்ப ஓகே, ரொம்ப பெட்டராக கொடுத்துருக்கான். ரொம்ப ரொம்ப பெட்டராக கொடுத்துருக்கான். X200 Pro on பண்ணிடலாமா?
போடுறோம்.
இது நீங்களே பாருங்க. நம்ம எல்லாரும் நம்ம ஆன் பண்ணி பார்க்க, நீங்க உங்க முன்னாடி ஆன் பண்ணிட்டோம். X200 Pro Vivo 5G இது எவ்வளவு ஸ்பீடா இருக்குன்னு பாருங்க. ஆனா இது ஓகே. இதுல சைனால இறக்கியிருக்கான் பாத்தியா, X200 mini.
Mini ultra.
Mini ultra, mini இவ்வளவு தான் இருக்கும். அப்ப எப்படி நினைச்சு பாரு. வாவ், நிஜமாவே வேற லெவல்ல இருக்குல்ல இந்த டிஸ்பிளே கிளாரிட்டி.
Clarity.
செம்ம செம்ம செம்ம, நிஜமாவே ஒர்த்து தான்.
கேமரா எடுங்க.
கேமரா இல்லடா, அந்த ஃபீலை ஃபர்ஸ்ட், அந்த ஃபீல் ஃபர்ஸ்ட் இது பண்ணிக்கோ, அப்செட் பண்ணிக்கோ. ஏன் தெரியுமா சொல்றேன், அந்த ஒரு லுக் இருக்குல்ல. வாவ், ஃபர்ஸ்ட் செட்டிங்ஸ் காட்டிப்போம். Vivo X200 Pro, Vivo V3 Plus chip. இது Vivo V3 Plus chip. விவோல இவ புதுசா ஒரு சிப் லான்ச் பண்ணிருக்கா சொல்லியிருந்தால, அந்த சிப் தான் கொடுத்துருக்காங்க. டைமன்சிட்டி இது எதுக்கு அந்த டைமன்சிட்டியை மாத்தவே மாட்டாங்கிறவங்க தெரிய மாட்டேங்குது. டைமன்சிட்டி மாத்தி ஒரு ஸ்னாப் டிராகனா கொடுத்துருக்கலாம். எல்லா போனுமே snap dragon, snap dragon, Dimensity.
டைமென்சிட்டியே எவ்வளோ ஸ்பீடா இருக்கு.
ஸ்பீடா இருக்குடா. ஆனா மக்களுக்கு அது தெரியாது. டைமன்சிட்டி ஓகே, எல்லா விஷயமுமே ஐபோன் டைமன்சிட்டி ஓகே தான். ஆனா எல்லா மக்கள் என்ன சொல்றாங்க, ஸ்னாப் டிராகன் தான் எதிர்பார்க்கறாங்க. கேம் விளையாட ஸ்னாப் டிராகன் தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி சொல்லும்போது விவோக்கு இவ்வளவு பட்ஜெட்டுக்கு ஸ்னாப் டிராகன் போட்டிருக்கலாம். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 15. இது என்னடா புதுசா ஒன்று கொண்டு ஸ்டோரேஜ் கம்பரிசனா 15 GB கொடுத்துருக்கான்.
அடிஷ்னலா.
அடிஷ்னல் 15 GB நம்ம ஆப்பிள் போலையா?
ஆமா, நம்ம பை பண்ண ஆப்பிள்ல இதுல பை பண்ணலாம்.
நம்ம வாங்கியிருக்க வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 16 + 16 512 GB. 512 ஜிபியில் X200 Pro smooth ரொம்ப நல்லா இருக்குல்ல. 144 ஹெர்ட்ஸ் தானே இதில் கொடுத்துருக்கோம், 120 ஹெர்ட்ஸா?
144.
பேட்டரி பேக்கப் வந்து 6000 நினைக்கிறேன், 6000 நினைக்கிறேன். சரி, எல்லாம் ஓகே. கேமரா எடுங்க. நீங்க உங்க மைண்ட் வைஸ் எனக்கு புரியுது. எல்லாருமே கேமரா ஆன் பண்ணுங்க ப்ரோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறாங்க, அதுதான் நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்னடா டக்குன்னு நார்மலா கேமரா எடுத்த போல இருக்குது.
அது ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் ரியாக்ஷன்.
இது கேமரா ஜூமிங் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கான்? அதே 100 தான். 100ஏ போதும். 100 ஓகே தான்.
100லயும் எவ்வளோ கிளியரா இருக்கு. S24 மாதிரிலாம் இல்லை.
ஓகே தான். வீடியோ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓ, 8K கொடுத்துருக்கான். 8Kல 30 கொடுத்துருக்கான். பரவாயில்ல. 8K போன வாட்டி 8Kல 30 தான் கொடுத்துருந்தான். இந்த வாட்டி 8K ஒரு 60யாக கொடுத்துருக்கலாம். 4Kல 30 கொடுத்துருக்கான். 4K 120 hertz கொடுத்துருக்கான். இது இந்த 120 ஹெர்ட்ஸ் வந்து இப்போ நமக்கு ஆப்பிள்லேயும் வந்துருச்சுல, 16 ப்ரோ மேக்ஸ்லையும் 40 60 இதுதான் நம்ம இது ஓகே. ஃபுல் பிரைட்னஸ் தான் இருக்குது. ப்ளூடூத்தா video, photo, front camera. Front camera okay தான். விவோ ஃப்ரண்ட் கேமரா சொல்ல வேணாம். இந்த போர்ட்ரேட்ல போன வாட்டி ஒரு இது கொடுத்துருந்தால அந்த இது
சீஸ்.
சீஸ்ல 85, 85, 135 வரை கொடுத்துருக்கான்டா. இதுதான் பெட்ருங்க. கேமரா எவ்வளோ பெரிய ஒரு மொபைலாக இருந்தாலும் இதில் அந்த விவோல இந்த சீரிஸ் எதுலையுமே லான்ச் பண்ணலை. V40 ப்ரோல இறக்கிருந்தா நான் இந்த அளவுக்கு கொண்டு வரல. இது வந்து இந்த வாட்டி 135 கொடுத்துருக்கான். டிஎஸ்எல்ஆருக்கு இந்த நம்ம நான் வந்து X200 100 ப்ரோல இந்த 35 போட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்திருந்தேன். டிஎஸ்எல்ஆருக்கே டஃப் கொடுத்துச்சு எனக்கு தெரிஞ்சு. அதே போல் இந்த 135 வரை கொடுத்துருக்கான். இது பகல நாங்கள் ஃபோட்டோ எடுத்து நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். அப்புறம் snaps, face, portrait, photo, video, portrait video, more option, night mode, super moon, ultra HD document, இதெல்லாம் நார்மலாக எல்லா மொபைலும் இருக்கிறதா. இது நம்மளோட சிம்பிளான ஒரு ரிவ்யூ தான். இதை பார்த்துக்கோங்க. X200 Pro. இது இந்த வீடியோ நான் இப்போ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இது ஓகே, இதே போல பண்ணுங்க நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இதே போல எல்லா பெரிய மொபைலும் நம்ம ஷாப்ல வாங்கி உங்களுக்காக ஒரு வீடியோ போடலாம். இதோட டீட்டெயில் மட்டும் சொல்லலாம். இந்த இந்த இதுக்கு இப்படி இருக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு இது இந்த மாதிரி பண்றது ஓகே, நீங்க இப்படி பண்ணுங்க ப்ரோ, பெரிய பெரிய மாடல் வாங்கி இப்படி பண்ணுங்க நீங்க சொல்லி கமெண்ட்ல நீங்க சொன்னா நம்ம எல்லா மொபைலுமே இதே போல அன்பாக்ஸ் பண்ணி ஒரு வீடியோ போடலாம். அன்பாக்ஸ் பண்ணி
1.5 லட்ச ரூபா கொடுத்து சாம்சங் எடுக்கிறது பெஸ்ட்டா இல்லை X200 Pro எடுக்கிறது பெஸ்ட்டா?
டேய், சாம்சங்ல என்னடா சொல்ற? S24 ultra camera பாத்தியா எப்படி இருந்துச்சு? இது எப்படி இருக்கு பாரு. இது யூஸ் பண்ணதுக்கு சும்மா ஒரு ஒரு லுக் இருக்கா?
ப்ரீமியம் லுக்காக இருக்கு.
இது பெஸ்ட் தான்டா என்கிட்ட கேட்டா. X200 Pro okay guys. நம்ம நல்லா முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓகேனா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கண்டினியூஸா எல்லா பெரிய பட்ஜெட் மொபைல் நம்ம வீடியோ போடலாம். முடிஞ்ச அளவு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணாம இருக்காதீங்க. முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ்.